உம்ராவிற்கு ஹாஜிகளை அழைத்துச் செல்லும் புனித பணியில் பல வருடங்கள் அனுபவம் வாய்ந்த நிறுவனம் அல் மனாசிக் டிராவல்ஸ். அஷேக் அல் ஹாஜ் MAM Masood Ahmed Hashimi JP அவர்களின் வழிகாட்டலில் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. மேலதிக விவரங்களுக்கு அல் மனாசிக் டிராவல்ஸ், இலக்கம் 170, சர் ராசிக் ஃபரீத் மாவத்தை, காத்தான்குடி 3. தொடர்புகளுக்கு 0779000115. காத்தான்குடி நகரில் மூக்கு கண்ணாடி துறையில் 20 வருடங்களுக்கு மேலான அனுபவம் பெற்றவர்கள் ஏசியன் ஆப்டிகல்ஸ். நிபுணத்துவ மிக்கவர்களால் கணினி மூலம் கண் பரிசோதனை செய்யப்பட்டு கண்ணாடிகள் விநியோகிக்கப்படுகின்றன. மூக்கு கண்ணாடிகள் விசேடமான விலைக்கழிவில் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நம்பி நாட வேண்டிய ஒரே இடம் ஏசியன் ஆப்டிகல்ஸ். ஏசியன் ஆப்டிகல்ஸ், பிரதான வீதி, காத்தான்குடி 3. தொடர்புகளுக்கு 0779028999.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நேயர்களே, இப்போது நாம் கண்ணியமும் சிறப்பும் வாய்ந்த ரமலான் மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் சகர் நேரத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். சகர் நேரம் என்பது மிகவும் கண்ணியமும் சிறப்பும் வாய்ந்த ஒரு நேரம். அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்சிலு ரப்புனா தபாரக வ தஆலா இலஸ்ஸமாய் துன்யா. அல்லாஹு தாலா முதலாவது வானத்துக்கு இறங்குகின்றான். இறங்கி கேட்கின்றான், என்னிடத்திலே பிழை பொறுக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா, தங்களுடைய தேவைகளை கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா, சுவர்க்கத்தை கேட்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்களா, அவர்களுடைய தேவையெல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்கிறேன் என்று சொல்லி நடுநிசைக்கு பிறகு அல்லாஹு தாலா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்படியான ஒரு கண்ணியமான ஒரு நேரத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம், சகர் நேரத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இப்போது பலதரப்பட்ட சிந்தனைகள் ரமலான் இந்த சகரிலே சொல்லுவார்கள். இன்று நாங்கள் ரமலான் மாதத்திலே செய்யக்கூடிய ஒரு முக்கியமான அமலான ஜக்காத்தை பற்றி, இஸ்லாமும் ஜக்காத்தும் என்ற தலையங்கத்திலே நான் சில வார்த்தைகளை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். நாங்கள் சிந்திக்கலாம், ரமலான் மாதத்தில் தான் கொடுக்க வேண்டும் என்று இல்லையே, ஜக்காத்து அதுக்குரிய காலங்கள் இருக்கிறது என்று. ஆனால் அதிகமானவர்கள் எங்களுடைய நாட்டிலும் ஊரிலும் பழக்கப்பட்ட ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், ஜக்காத்தை ரமலான் மாதத்தில் தான் கொடுப்பார். காரணம் என்று சொன்னால், கூடுதலான இரட்டிப்பு நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும், ஒன்றுக்கு 10 100 வரை உள்ள நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ரமலான் மாதத்தில் தான் அதனை கொடுப்பார். ஆகவே அந்த ஜக்காத் என்ற இந்த கடமையை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கண்டிப்பாக செய்யாவிட்டால் நாங்கள் அல்லாஹ் தாலா இடத்திலே இருந்து தப்ப முடியாது. செல்வந்தர்கள் மீது விதிக்கப்பட்ட ஒரு முக்கியமான கடமை இந்த ஜக்காத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி கொடுக்காதவர்களுக்கு என்ன தண்டனை என்பதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறான். வல்லதீன யக்னிசூன ஸஹப வல் ஃபில்லத வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ் ஃபபஸ்ஸிர்ஹும் பிஅஸாபின் அலீம் என்பதாக அல்லாஹு தாலா அந்த நெடிய ஆயத்திலே சொல்கின்றான். தங்கம் வெள்ளியை சேகரித்துக் கொண்டு வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யாத மனிதர்களுக்கு வபஸ்ஸிர்ஹும் பிஅதாபின் அலீம், அவர்களுக்கு மிக நொம்பதமான வேதனை இருக்கிறது என்று சொல்லி வாழ்த்து சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அவர்கள் சேர்த்து வைத்த அந்த தங்கத்தையும் வெள்ளியையும் நரகத்திலே உருக்கி காய்ச்சி இவர்களுக்கு நெத்தியிலும் கன்னத்திலும் ஒத்தடம் கொடுக்கப்படும் என்பதாக நபி அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறார். ஆகவே அப்படியான கொடுமையான தண்டனை இந்த ரமலான் ஜக்காத்தை கொடுக்காதவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த ரமலான் மாதத்திலே அந்த ஜக்காத் கடமையையும் நாங்கள் நிறைவேற்றி அல்லாஹ்வுடைய தண்டனையிலே இருந்து நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாமும் ஜக்காத்தும் என்று சொல்கின்ற போது இஸ்லாத்திலே ஜக்காத் ஏன் கடமையாக்கப்பட்டது என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. இன்று உலகத்திலே பல சோசியலிச கொள்கைகள், பலதரப்பட்ட கொள்கைகள் மூலம் இந்த சமூகத்தை எப்படி சமப்படுத்தலாம், ஏழையும் செல்வந்தரையும் எப்படி சமப்படுத்தலாம் என்று இந்த பல முயற்சிகள் உலகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல முயற்சிகள் பல நாடுகளிலே செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இஸ்லாம் கூறிய ஏழைகளையும் செல்வந்தர்களையும் சமப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நடைமுறை தான் இந்த ஜக்காத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் ஒரு சாரார் செல்வந்தர்களாகவே இருந்து கொண்டு சேர்த்து சேர்த்து கொண்டு போக, ஏழைகள் ஏழைகளாகவே படிப்படியாக இருக்கிற உடைமைகளை எல்லாம் விற்று ஏழைகளாக போய்கொண்டிருப்பதை இஸ்லாம் விரும்பவில்லை. ஆகவே செல்வந்தருடைய கடமை என்னவென்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய பொருட்களிலே இருந்து ஒவ்வொரு நிசாப் என்று சொல்லக்கூடிய கணக்கு இருக்கிறது. இவ்வளவு வீதம் இன்னத்துக்கு தங்கத்துக்கு இவ்வளவு கொடுக்க வேண்டும், கால்நடைகளுக்கு இவ்வளவு கொடுக்க வேண்டும், அதாவது தானியங்களுக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும், புதையல்களுக்கு எப்படி எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று கணக்கு இருக்கிறது. அந்த கணக்கும்படி நாங்கள் அந்த ஜக்காத்துகளை சரியான முறையில் கொடுக்காவிட்டால் நாங்கள் அல்லாஹ் தஆலா இடத்திலே இருந்து தப்ப முடியாது. இந்த கடமை சமூகத்துக்கும் இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்கின்றான், யூஹது மின் அக்னியாயிஹிம் வ யுரத்து இலா ஃபுகராயிஹிம். செல்வந்தரிடத்திலே இருந்த அந்த பணத்தை எடுத்து ஏழைகளுக்கு கொடுக்கப்படும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஆகவே அவர்கள் கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்பதற்காக விட்டுவிட முடியாது. சமூகத்திலே ஒரு அமைப்பு இருக்க வேண்டும், ஒரு தலைமைத்துவம் இருக்க வேண்டும். அவரிடத்திலே சென்று உங்களுடைய ஜக்காத்தை தாருங்கள் என்று கேட்டு வேண்ட வேண்டும். வேண்டி அதை ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும். அந்த பணி இன்று எங்களுடைய நாட்டு ஊரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேறு பகுதிகளிலே சம்மாந்துறை, வேறு வெளியூர்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த செல்வந்தருடைய செல்வத்தை எடுத்து ஏழைகளுக்கு பங்கிடக்கூடிய ஒரு முக்கியமான பணி இன்று எங்களுடைய ஊர்களிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அதற்கு நாங்கள் ஒத்துழைப்பாக இருந்து எங்களுடைய செல்வத்திலே இருந்து உரிய கடமைகளை செல்வத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஒரு முக்கியமான ஹதீஸ், இந்த ஜக்காத்தை எடுத்து வெயில் வழியை திரிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கும் போய் நீங்க எவ்வளவு தாருங்க, நீங்க எவ்வளவு தாருங்க, நீங்க எங்க என்ன தாருங்க என்று அதுக்கு ஒரு குழு திரிஞ்சி அந்த செல்வத்தை வேண்டி அதற்கு அது ஒருவரை பொறுப்பாக்கி, ஆமில் என்று ஒருவரை பொறுப்பாக்கி அவர்கிட்ட அதை கொடுத்து அவர் அதை வேண்டி எடுத்து பிறகு சேர்த்து கொடுக்கக்கூடிய பணி மிகவும் சிரமமான பணி. ஆனால் இது மிகவும் மிகுந்த நன்மையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய பணி என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களில் இருந்து நாங்கள் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஆமிலு அலஸ் ஸதகதி பில் ஹக்கி கல்காசி ஃபீ சபீலில்லாஹ் ஹத்தா யர்ஜி இலல் பைத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஜக்காத்தை சேகரிக்கிறதுக்காக வேண்டி பணி செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, ஆமில் என்ற அந்த அமைப்பிலே உள்ளவர்கள் உண்மைக்குண்மையாகவே ஜக்காத்தை வேண்டி மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடையே உண்மைக்குண்மையாக பாடுபட்டு அந்த ஜக்காத்துக்காக தொண்டு செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே யுத்தம் செய்தவர்களுக்கு சமன். யுத்தம் செய்தால் எவ்வளவு நன்மை கிடைக்கும், உயர்ந்த சுவர்க்கம் கிடைக்கும். அதே போன்ற நன்மை இந்த ஜக்காத்தை வேண்டக்கூடியவர்களுக்கு, பணி செய்யக்கூடியவர்களுக்கும் கிடைக்கின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இது எது வரைக்கும் இந்த நன்மை ஹத்தா யர்ஜியல் பாய், அவர் வீட்டுக்கு வருகும் வரைக்கும் அவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே யுத்தம் செய்தவருடைய நன்மை அவருக்கு எழுதப்படும். ஆகவே நாங்கள் நோம்போடு இந்த வெயிலோடு போகிறோம், இது எங்களுக்கு என்ன தேவை என்று சிலர் யோசிக்கிறார். ஆனால் மிக பெருமாண்டமான நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பணி அதாக இருந்து கொண்டு, அது மாத்திரமின்றி எங்கள் சமூகத்திலே ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஏழைகள் ஏழைகளாக இருந்து கொண்டிருந்தால், குமர்கள் வாழ முடியாமல் இருந்தால், கல்வி படிக்கக்கூடியவர்கள் கல்வி படிக்க முடியாமல் இருந்தால், இது வந்து எல்லாருடைய அந்த வீடுகள் எல்லாம் ஓட்டையும் உடசலுமாக கிடந்து டொய்லெட் இல்லாமல் ஏனைய வசதிகள் இல்லாமல் இப்படி மக்கள் இருந்தால் தலைவர்களுக்கும் கஷ்டம், உலமாக்களுக்கும் கஷ்டம், ஊர் மக்களுக்கும் கஷ்டம், ஊரு பெரிய அல்லோல கல்லோலமாக போய்விடும். ஆகவே இந்த செல்வந்தருடைய செல்வத்திலே இருந்து நாங்கள் எடுத்து ஏழைகளுக்கு கொடுக்கின்ற போது இந்த ஏற்றத்தாழ்வுகளை சமூகத்திலே இருந்து நாங்கள் குறைக்கிறோம். ஆகவே இந்த ஜக்காத் என்பது ஒரு முக்கியமான பணி. இதனை நாங்கள் கண்டிப்பாக இது கால வரையும் செய்ததை விட மிகவும் சிறப்பான முறையிலே நாங்கள் செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், அல்லதீன யப்கலூன பிமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபضலிஹி. அல்லாஹு தஆலா சொல்கிறான், அல்லாஹ்வுக்கு அவனுடைய நியமத்திலே இவர்களுக்கு கிடைத்த செல்வத்திலே இருந்து கொடுக்காமல் பகில் செய்யக்கூடியவர்கள் என்ற ஒரு கடுமையான வார்த்தையை அல்லாஹு தஆலா வசனத்திலே சொல்கிறான். ஆகவே அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே மிகவும் கண்டித்த ஒரு விடயம் பகில் விடயம். இந்த பகில் செய்தி அந்த செல்வத்தை உரிய முறையிலே கொடுக்காமல் இருப்பது நான் மிகவும் ஒரு அதாவது ஒரு ஒரு மோசமான ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்ல அதிகமாக நாங்கள் பார்க்கிறோம், செல்வந்தர்கள் இருக்கிறார்கள், காசு நிறைய கொடுக்க வேண்டிய கடமை கணக்கு பார்த்து வச்சிருக்கிறாங்க. யாருக்கு கொடுக்கிறது? இது கள்ளண்ட கையில போய் சேர்ந்துடக்கூடாது, ஒரு மோசடிக்காரன் கையில போய் சேர்ந்துவிடக்கூடாது, ஒரு ஏமாத்துறவன் கையில போய் சேர்ந்து விடக்கூடாது என்று கவலையோடு இருப்பார். உண்மையாகவே இந்த பணி செய்யக்கூடியவர்கள் போய் வேண்டுகின்ற போது, உண்மைக்குண்மையாக நல்ல அமைப்பிலே உள்ளவர்கள் போய் சேர்ந்து வேண்டுகின்ற போது அது மிகவும் ஒரு அவர்களுக்கு கொடுப்பதற்கும் இலகுவாயிருக்கும், அவர்களும் தப்பித்துக் கொள்வதற்கு வழியாயிருக்கும். ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஒரே ஒரு விடயத்தை சொல்லி நான் முடித்துக் கொள்கின்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபா பதவியை ஏற்றார்கள். அப்படி ஏற்ற சந்தர்ப்பத்திலே ஜக்காத்தை கொடுக்காத சில முனாபிக்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தவன்லாம் இல்லைன்னு சொல்ல துவங்கினான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், லவ் மனயூனு இனாக்கன், ரசூலுல்லாஹ்வோட காலத்திலே கொடுத்த ஒரு ஆட்டுக்குட்டியை கூட கொடுக்க மாட்டேன்னு சொன்னா, இல்லாட்டா கைத்தை கூட கொடுக்க மாட்டேன்னு சொன்னான்னு சொன்னா, அவனோட யுத்தம் செய்து போராடி அதனை வேண்டுவேன். அது ஏழைகளுக்குரிய பொருள், ஏழைகளுக்குரிய ஹக்கு, அதனை வேண்டி நாங்கள் கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும் என்று மிகவும் கண்டிப்பாக இருந்தார். அவருடைய அந்த கண்டிப்பான பணியின் காரணமாகத்தான் அவன் அந்த ஜக்காத் பணி மிகவும் சிறப்பான முறையில் நடந்தது. இதுகால வரைக்கும் அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த மேதாவிகள், அந்த சஹாபா தோழர்களுக்கெல்லாம் அவருடைய தன் வழிகாட்டி அவர்களுக்கெல்லாம் இதனுடைய நன்மை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த ஜக்காத் பணியிலே நாங்கள் கண்டிப்பாக ஈடுபட்டு அந்த செல்வங்கத்தில் எங்களுடைய செல்வத்திலே இருந்து நாங்கள் கொடுத்து கொள்ள வேண்டும். பிக்கு சட்டத்திலே வரக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை சொல்ற முடிச்சு கொள்றேன். ஒரு சின்ன பிள்ளை இருக்காங்க, அவன் நல்ல பணக்காரனமா, பாப்பா மோத்தா போயிட்டாங்க. அந்த சின்ன பிள்ளையோட செல்வத்தை கூட அவருக்கு காவலாளியாக இருக்கக்கூடியவர், அவர் பாதுகாவலாக இருக்கக்கூடியவர் கணக்கு பார்த்து அவர் ஜக்காத்திலிருந்து கொடுக்கணும். ஒரு பைத்தியார மனிதன் இருக்கிறார், பைத்தியார் இருக்கிறார், அவருக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கிறது, ஆனால் அவருக்கு பராமரிப்பதற்கு யாரும் இல்லை. அதை பராமரிக்கக்கூடியவர் அவருடைய சொத்திலே இருந்து அதனை கொடுக்க வேண்டும் என்பதாக பிக்கு சட்டத்திலே சொல்லப்படுகிறது. இப்படியான நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இவற்றையெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து இந்த பாரிய குற்றத்திலே இருந்து நீங்கிக் கொள்வதற்கு எங்களுடைய ஜக்காத்துகளை நாங்கள் சரியான முறையிலே நிறைவேற்ற வேண்டும் என்று அன்பாக வேண்டி முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.